தமிழ் சமுதாயம் வந்து நம்மளை வாழ வைக்கும், உறுதியாக வாழ வைக்கும். அது என்னன்னு தெரியல, நம்ம இது வரைக்கும் தமிழ் பேசுகிறவங்க யாரும் தாழ்ந்து போகவில்லை, எல்லாருமே உயர்ந்த நிலைக்கு தான் அடைஞ்சிருக்காங்க. என்னை பல மேடைகளை பேச சொல்லும்போது வடநாட்டுக்காரங்க ட்ரெயின் தான் நம்ம இங்கிலீஷில் பேச வேண்டியா இருக்கு, வேறு வழியே இல்லை. ஏன்னா அங்கேருந்து வர்றவங்களுக்கு ஹிந்தி தெரியாது, நமக்கு ஹிந்தி தெரியாது, அவங்களுக்கு தமிழ் தெரியாது, ரெண்டு பேருக்கும் பொது பாஷையை இங்கிலீஷில் பேச வேண்டியிருக்கும். அப்போ 3 மணி நேரம் 4 மணி நேரம் கிளாஸ் போனால் நம்ம இங்கிலீஷில் பேசிக்கிட்டு இருப்போம், அது வேறு. ஆனால் இன்றைய மக்கள், நம்மளுடைய மக்களுக்கு நம்ம வந்து எந்த பந்தாவும் இல்லாமல் யதார்த்தமாக மதுரை பாஷையில் நீங்கள் பேசி பாருங்கள், அது ரொம்ப பிடிக்கும். அதுதான் யதார்த்தமான பாஷை. உலகத்திலே பல வெற்றி படங்கள் சினிமாவில் வந்திருந்தாலும் மதுரை பாஷையில் எடுத்து போட்ட படங்கள் தான் இன்றைக்கு வரைக்கும் வெற்றியாயிருக்கு. அதனால் நம்மளுடைய மதுரை மண்ணினுடைய தமிழை நாம் காத்து கொண்டு இந்த தமிழ் சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்ய, அதைத்தான் இந்த சமுதாயம் நினச்சிருக்கும். நீங்கள் உங்களுடைய வாழ்வுக்கு பின்னாடியே நீங்கள் செஞ்ச சேவை அல்லது நீங்கள் செஞ்ச சமுதாயத்துக்கு செஞ்ச ஒரு பணி தான் நினைவில் இருக்கும். அதை பார்த்துட்டு தான் உங்கள் பிள்ளைகள் ஆட்டோமேட்டிக்காக வளருவாங்க. நாமெல்லாம் என் பையனுக்கு வந்து வேலைக்கு போய் கேட்கவே இல்லை, அவனே படித்து அவனே வேலைக்கு போயிட்டான். எனக்கு ஒரு மிச்சம் தான். அதனால் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கரெக்டாக வந்துடும். யார்ட்டையும் போய் சிபாரிசுக்கு நிற்க வேண்டிய அவசியமே இல்லை, எந்த ஸ்டேஷனுக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சட்டத்தை மதித்து நடந்தீங்கன்னா எந்த காவல் நிலையத்துக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை, கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்கன்னா, அண்ணன் தம்பிகளை விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்கன்னா இன்னும் அதை விடவே ஊரில் உங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். சில நேரங்களில் பார்க்குறோம் இல்லையா, அண்ணன் தம்பிகளை விட்டு கொடுக்க முடியாமல் கோர்ட்டு கேஸுக்கு போய் அது ஊரே சிரித்து போயிடும், அந்த குடும்பம் அப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படாது. பரவாயில்ல, விட்டு கொடுப்போம். அந்த மாதிரி விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்கன்னா சின்ன சின்ன விட்டு கொடுதல், பொறுப்பெடுக்கிறது. பொறுப்பை இந்த காலத்தில் நீங்கள் எடுக்கலைன்னா யார் எடுப்பா? யோசிச்சு பாருங்களேன். இந்த சமுதாயத்தில் பல பேர் யோசிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் எந்த ஒரு ஆண்மகன் அல்லது பெண்மகள் இந்த குடும்பத்துக்காக அல்லது நாட்டுக்காக ஒரு பொறுப்பு எடுக்கிறீங்களோ, நிச்சயமாக அந்த சமுதாயம் உங்களை நினச்சிக்காது. என்னப்பா என்ன பொய் பேசாமல் இருந்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். இதைத்தான் நான் என்னுடைய என் அப்பா எனக்கு சொன்ன செய்தி அது. எல்லாரும் எங்கள் அப்பாட்ட வந்து பேசிட்டே இருக்காங்க. அவங்க போன அப்புறம் கேட்டு, என்னப்பா எல்லாரும் உங்கள்கிட்ட வந்து ஐடியா கேட்குறாங்க சொல்கிறீங்க, என்னப்பா சொல்கிறீங்க? கருப்பையா பொய் பேசாதடா அப்படின்னாரு. சொன்னது ஈஸி, அது நடைமுறைப்படுத்தி வாழும்போது தான் தெரியுது. பொய் பேசாமல் வாழ்பவர்கள் பொறுப்பு நிறைய எடுக்க வேண்டும், பொறுத்து போக வேண்டும், கடமையாற்றும் போது அதிகமாக உழைக்க வேண்டும். எப்படி இருக்கு பாருங்களேன். ஏன்னா நீங்கள் ஏமாத்துனீங்கன்னா தான் வாயில பொய் வார்த்தை வந்துடுமே. பொய் பேசக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப இயற்கைக்கு பக்கமாக போயிடுவீங்க. இயற்கை என்பதே கடவுள் நான் நினைக்கிறேன்.
இயற்கைக்கு பக்கமாக போயிடுவீங்க. இயற்கை முழுக்க உண்மையாக இருக்கிறது. வானம் பொழிகிறதுனா அது ஒரு கணக்கில் தான் பெய்யுது, புரியுதா? அது எந்த ஒரு உண்மைக்கு பக்கமாக இருந்து அது வந்து பெய்யுது. உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நிகழ்வுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மைக்கு புறம்பாக போகும்போது அதை சரி பண்ணுறதுக்காக இயற்கை இன்னொரு முடிவெடுத்து வர்றதை நம்ம வந்து பெருஞ்சீற்றம்னு சொல்கிறோம். இயற்கை பெருஞ்சீற்றங்கள், கடல் கொதிப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மைக்கு உண்மையாக நீங்கள் வாழ்ந்து பாருங்க, நிச்சயமாக நல்ல உயர்ந்த நிலைக்கு நீங்கள் வந்துடலாம். என்னை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. சாமி மாதிரி ஆட்கள்லாம் எங்களுக்கு அந்த காலத்தில் வேலைக்கு போன காலத்துலேருந்தே ஆதரவுகள் தெரிவித்து ஒரு நட்புல இருந்து ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் மறக்க முடியாது. நல்ல மனசு உள்ளவங்க. அதனால் எங்கேயாவது ஆதி சங்கரர் சொல்கிறாரு, அவரை கேட்டிருக்காங்க, கடவுளை அடையணும்னா எனக்கு ஒரு நல்ல வழி சொல்லுங்கன்னு சொல்லி. அவர் கடைசியாக சிந்திச்சுட்டு சொன்ன வார்த்தை, கடவுளை அடையணும்னா முதல்ல ஒரு நல்ல மனிதன்கிட்ட போய் நற்குணங்கள் உள்ள ஒரு மனிதனை தேடி ஒரு நட்பை உண்டாக்கி அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? கடவுளுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கா நீங்க நினைப்பீங்க. அந்த நற்குணம் உள்ள ஒரு ஆட்களை நீங்க நட்பு ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா காலப்போக்கில் உங்கள்கிட்ட இருக்க கெட்ட குணம் போயிடும். நம்மகிட்ட இருக்க கெட்ட குணம் போயிட்டு அப்புறம் நம்மளும் நல்லவனாயிருவோம். நல்ல குணங்களினுடைய வாழ்க்கைக்கு இறைவனே வந்து குருநாதர் அமைச்சிருவார். நான் அப்படித்தான் நான் நம்புறேன். அந்த பஜகோவிந்தங்கிற வார்த்தைக்கு, பஜகோவிந்தங்கிற அந்த அந்த தலைப்புல வரக்கூடிய அந்த பாடலுங்க சின்ன புக்கு தான் இருக்கு, வாங்கி வேணா படிச்சு பாருங்க. அந்த சத் சங்கம் தான் நம்மகிட்ட இருக்கிற மூடத்தனத்தை போக்கி இறைவன்ட்ட கொண்டு சேர்த்துரும், நல்ல குருநாதரை கொண்டாந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம நல்ல இடித்துரைக்கூடிய மனைவியோ இடித்துரைக்கக்கூடிய மன்னனோ இல்லைன்னா அந்த அரசன் தானாகவே கெட்டுப்பாங்கன்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு இல்லையா? ஒரு நல்ல குருநாதர் கிடைச்சிட்டா உங்களுக்கு அந்த இடித்து துறைக்கக்கூடிய சூழ்நிலை வராது. நீங்கள் கேட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்ல விஷயத்தை சொல்லுவாங்க. வாழ்க்கையில் தப்பாக போக மாட்டோம், நல்லதே நடக்கும். எல்லாரும் ஒரு நல்ல ஒரு நிலையை இந்த பத்திரிகையை பற்றி சொல்லணும்னு சொல்லி சாமி சொல்கிறாங்க. உண்மைதான், நான் மறந்துட்டாலும் சாமி ஞாபகப்படுத்துகிறாங்க. பத்திரிகை துறை வந்து நம்மளுடைய இந்திய அரசியல் அமைப்புல 4 தூண்கள் இருக்கிறது. அந்த 4 தூண்ல ஒரு தூண் வந்து பத்திரிகை, ஒரு தூண் அரசியல், ஒரு தூண் நீதி, ஒரு தூண் வந்து நம்மளுடைய நிர்வாகம். ஆக நிர்வாகம், நீதி, அரசியல், அதுக்கடுத்து யாரு? பத்திரிகை. இந்த பத்திரிகை மட்டும் நேர்மையா இருந்துட்டா எந்த மனிதனும் தப்பே பண்ண முடியாது. என்னுடைய தனிப்பட்ட, எனக்கு நிறைய நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், நல்ல நண்பர்கள் இருக்காங்க. நிறைய விஷயங்களை நாட்டு நடப்பில் நாங்கள் அடிக்கடி பேசிக்கிறோம், சந்திப்போம். ஒரு பத்திரிகை துறை ஆசிரியர் நேர்மையாக இருந்தாருன்னா அந்த லிமிட்ல இருக்கக்கூடிய தவறு செய்யக்கூடிய அத்தனை அதிகாரிக்கும் பயம் ஏற்படும். கண்டா உண்மையை சொல்கிறேன். ஆமாம், அப்போ இவன் எதை எழுதிடுவாரோ, ஏதாவது சுட்டி காட்டிடுவாரோ, பிரச்சனை பெருசாக்கிடுவாரோன்னு பயந்துருவாங்க. அதனால் அந்த அரசியலமைப்பினுடைய 4 தூண்களில் வலுவான தூணாக இருக்கக்கூடிய அந்த பத்திரிகை துறையில உள்ள நண்பர்கள் வந்து நேர்மையை கடைப்பிடிச்சு சமுதாய நோக்கத்தோட சமுதாய கண்ணோட்டத்தோட நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க, நல்ல பேர் வாங்குவீங்க, சமுதாயமாக வெளிப்படையும் தப்பு பண்ணுற அதிகாரிகள்லாம் உங்களை கண்டு பயந்து கொஞ்சம் ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதுக்கு அவங்களுக்கு மற்றவங்களாம் ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள் பணியாற்றுங்க. அவர்களை சார்ந்தவர்களுக்கு, இந்த விழா எடுத்தவர்களுக்கு, நீங்களெல்லாம் வரவழைச்சு கூப்பிட்டவங்க அத்தனை பேருக்குமே மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். ஆத்ம நமஸ்காரம்.
மிக அருமையாக உள்ளத்தில் பொய்யாதுலகின் உலகத்தார் உள்ளத்தை எல்லாம் உலகென்று வள்ளுவன் சொல்வான். உள்ளத்துல பொய் இல்லாம இருந்தா உலகத்துல நீ மிகச்சிறந்த அறிவாளி ஆகலாம் என்று வள்ளுவன் சொன்னதை மட்டும் இல்லாமல் ஊரை திருத்த முன் உலகை திருத்த முன் உன்னை திருத்தலாம் முதலில் என்ற மிக அருமையான கருத்தை சொல்லி நம்முடைய எஸ்பி, முன்னாள் எஸ்பி ஐபிஎஸ் கருப்பையா அவர்கள், ஐபிஎஸ் அவர்கள் மிக அருமையான உரையாற்றியிருக்கிறார்கள். அவரை பற்றி சொல்ல வேண்டுமானால் அவர் யதார்த்தமான பேச்சு, மதுரை தமிழ்ல யதார்த்தமா பேசுறார் பாருங்க. இருக்க தமிழ்லே சிறந்த தமிழா மதுரை மதுரை தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்திட வேண்டும் என்று மகாகவி பாரதி பாடுவான். அதுபோல அவருடைய உடையிலும் யதார்த்தம், பேச்சிலும் யதார்த்தம், அவர் வாழ்க்கையே யதார்த்தம். இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், தன்னுடைய பணிக்காலத்திலே ஒரு சொட்டு கூட லஞ்சம் வாங்காத அதிகாரியாக பணியாற்றியவர் முன்னாள் எஸ்பி ஐபிஎஸ் கருப்பையா அவர்கள். அவரை வாழ்த்துக்களை தெரிவித்து இப்போது அவர்கள் விருது வழங்குமாறு அழைக்கின்றோம். சிறந்த கல்வியாளருக்கான விருது. பல பள்ளிகளை உருவாக்கியது மட்டுமல்ல, பல கல்வியாளர்களை உருவாக்கியவர். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை என்பதற்கு உதாரணமாக இருந்தவர் திரு கஜேந்திரன் கிருஷ்ணசாமி அவர்களை விருது வாங்க அழைக்கின்றோம். பல மாணவர்களை உருவாக்கி பல கல்வி சேவையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்.